அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, ஜீவ சமாதி கோயிலுக்கும் போகிறோம், ஜீவ முக்தி அடைஞ்ச மகான்கள் இருக்க கோயிலுக்கும் போகிறோம். இவங்களுக்குள்ள என்ன ஐயா வித்தியாசம்?
ஜீவ சமாதின்றதே ஜீவ முக்தி அடைஞ்சாதான் ஜீவ சமாதி அடைய முடியும். மற்றவெல்லாம் செத்து போயிட்டு சமாதி கட்டிட்டா சுடுகாட்டில் கூட நிறைய சமாதிங்க கட்டி வச்சுருப்பாங்க. செத்து போனவன் சமாதிக்கும் மகான்கள் சமாதிக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. எப்போ மகான்கள் சமாதிக்கு போறியோ கோயிலுக்கு போகிறதோட சக்தி உண்டுங்க.
ஆமாம்,
ஆனால் அதே சமாதி தான் சுடுகாட்டிலையும் இருக்குது. அது சமாதி இல்லை, அது செத்து போன உடலை எடுத்து போய் பொச்சடி எரிக்கிறதுக்கு பதில் பொச்சு வச்சுன்னு ஒரு அடையாளமாக வச்சுன்னுங்கிற அந்த சமாதி வேறு.
சமாதி
இங்கே சித்தர்களுக்கு மகான்களுக்கு ஞானிகளுக்கு கட்டுற சமாதிகள் வேறு. ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் அவன் வாழுங்காலம் வரைக்கும் உலகத்துக்காகவே வாழறான். உலகத்துக்காக வாழும்போது அவனுடைய ஆன்மா, அவனுடைய உயிர், அவனுடைய ஜீவன் உள்ளுக்குள்ளவே ஒடுக்கப்படுது. ஒடுக்கப்படும் போது அவன் அந்த ஜீவ முக்தி அடைஞ்சு அங்கே சமாதி பண்ணும்போது அங்கே போய் நினைக்கிற மக்களுக்கு பல காரியங்கள் கைகூடும். இதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ மலேசியா போயிருந்தேன். ஜப்பான்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் அழுதுக்குன்னே பேசுகிறார். இது மாதிரி நான் 20 வருஷமாக வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு ஒன்றுத்துக்கு உதவாதவனுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு பர்மிஷனும் கிடைக்கல, ரொம்ப வருத்தமாக இருந்தது, எவ்வளோ திறமையாக வேலை செய்தும் பயனில்லாத இருந்தது அப்படின்ட்டு. ஆனால் நான் இங்கே வந்தேன், உண்மையாகவே மனசு விட்டு நான் வேண்டுதல் பண்ணேன். அப்போ எனக்கு சொன்னாங்க, உதவி மேனேஜர் போஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க உனக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நான் இங்கே வேண்டிக்கின்னு நான் வீட்டுக்கு போனோன்னே எனக்கு மேனேஜர் போஸ்ட்டு கொடுத்தாங்க. அப்போது இந்த கோவில், இந்த சிலை இவ்வளோ பவர் இருக்குதுன்னு நான் அன்றைக்கி தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு மலேசியாவில் அவர் அழுதுக்குன்னே பேசிட்டு அன்றைக்கி உபதேசமும் வாங்கினார். எப்போவுமே உண்மையான மனசார நீ வேண்டுனீன்னா அந்த வேண்டுதல் பலிக்கும். ஏதோ ஒப்பு நடக்குமோ நடக்காதோ, எது எதுக்கும் கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு கும்பிட்டீங்கன்னா அது நடக்காது. எதை செய்தாலும் ஐயா நீயே சாட்சி, என்னுடைய இன்பமும் துன்பமும் உன் கையில் இருக்குது, துன்பத்தை கொடுக்கறதும் இன்பத்தை கொடுக்கறதும் உன் நீ தான், அதனால் நீயே என்னை காப்பாற்று அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அது நடக்கும்.
சரணாகதி அடை.
நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், நான் செய்துக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஜீவசமாதின்றது ஒரு சக்தி வாய்ந்த இடம், கோவிலை விட சக்தி வாய்ந்த இடம். கோவில்கள்ன்றது பல மகான்கள், பல ரிஷிகள், பல ஞானிகள் போய் அங்கே வழிபட்டதால் அதுக்கு ஒரு சக்தி உண்டு.
அங்கே வச்சிருக்கிறது கல் சிலை. நீ கல் சிலை நினச்சின்னா அது கல்லாகவே இருக்கும். அதை கடவுளுன்னு நினச்சின்னா அது கடவுளாகவே இருக்கும். அதனால தான் அருணகிரி சொல்கிறாரு, நீ அதனுடைய உன்னுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அது மாறும்டா அப்படின்றார். நீ கல்லாக பார்த்தீங்கன்னா அது கல்லாக இருக்கும், கடவுளாக பார்த்தீங்கன்னா கடவுளாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் அதை சொல்லுவார். அந்த கல்லாண்டை என்னென்ன வச்சுக்குது? ஒரு சேவல் வச்சுக்குது, ஒரு பாம்பு வச்சுக்குது, ஒரு மயில் வச்சுக்குது, ஒரு வேல் வச்சுக்குது. இத்தனை கடவுளுக்கு எதுக்கு அப்படின்லாம். கடவுளே நீ தாண்டான்றார். அதனால் சொல்கிறார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது. பார்த்தா கல் தான் அது, ஆனால் நான் கும்பிடும்போது அது உருகி போச்சுறான்றான். அந்த மாதிரி மனம் உருகி அதை வழிபடணும். வழிபடும் போது அந்த கல்லும் உருகும், அந்த கல்லுக்குள்ள அந்த சக்தியும் உனக்கு அருள் கொடுக்கும். அதனால் சொல்கிறார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் செய் செஞ்சேல் புனை மாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோ. ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். தேடும் காயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே. உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனம் நீ அலை எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய். இந்த உலகத்தில் எனக்குன்னு எதுவுமே இல்லை ஐயா, உன்னை தவிர. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே நான் விட்டுட்டேன். நான் என்னை விட கெட்டவனே கிடையாது. 7 பிறப்பு எடுத்து செய்ய வேண்டிய பாவத்தை இந்த ஒரு பிறப்பிலே நான் பாவம் பண்ணிட்டேன். ஆனால் அத்தனை பாவமும் என்னை விட்டு விலகி போச்சு உன்னுடைய அருளால், நீ காப்பாற்றுறதால. ஆனால் இந்த உலகத்தில் எனக்குன்னு ஒன்றுமே கிடையாது உன்னை தவிர. நீ தான் எனக்கு ஒரு வழியை காட்டணும் என்றார். செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம். இந்த மனுஷனுடைய மனம் கெட்டு போயிருக்குது. இந்த கெட்டுப்போன மனசை சீர்படுத்தணும். சீர் பண்ணால் தான் இவனுடைய வாழ்க்கை நிலையாக வாழும். அது சீராக இல்லைன்னா இவன் வாழ்க்கையை தடுமாறி போயிடும். அந்த தடுமாற்றம் வரக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாரு, உன் மனசு கெட்டு போச்சு, இந்த கெட்டுப்போன மனசு சீர்படுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்? முருகனுடைய காலை பிடி. கெடுவாய் மனநே கதிகேல் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடும் வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய். நீ செய்த அத்தனை கர்மங்களும் உன்னுடைய உயிரை பிடிச்சி உன்னுடைய உயிரோட உறவாடும் போது அத்தனை கர்மங்களும் கழிஞ்சு. அதுக்கு நீ உடலை மறந்து உயிரை நினை, உயிரோட உறவாட கற்றுக்கோ, உடலோட உறவாடாத. உடல்ன்றது மண்ணு தொன்ன போது அது பொய்ப்பொருள் அது. ஆனால் உயிர்ன்றது மெய்ப்பொருள், அழியா பொருள். அதனால சொன்னான், சாகா கால் போகா புனல் வேகா சாகா கால் போகா புனல் வேகா தலைன்னு.
இந்த உயிர்ன்றது காற்று தான். ஆனால் இந்த காற்று செத்தது கிடையாது, சாகிறதும் கிடையாது. மனுஷனுடைய உடலில் பெண்ணாக இருந்தால் சுரோனிதங்குது, ஆணாக இருந்தால் விந்து இருக்குது. ஆனால் இவன் செத்தான்னா அடுத்த உடலுக்கு அது போக முடியாது. அதனால் அவன் உடலோடவே அது மறையும். ஆன்மா இருக்குது, அது மழையாலேயோ வெயிலாலேயோ கத்தியாலேயோ வெட்டவோ கொளுத்தவோ குளிர வைக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட பொருள் முப்பொருளாக இருக்கிற அகாரம் முகாரம் மகாரம்னு பேர். இந்த முப்பொருளும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதன். இந்த முப்பொருளும் ஒன்றானா கடவுள். அதனால் சொல்கிறார், நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயோ. போக அந்தரி பாலான்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். சொல்கிறார், செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். இறைவன் பிறந்ததும் இல்லை செத்ததும் இல்லை. மகான்கள் பிறக்கலாம் மறையலாம், மனிதர்கள் பிறக்கலாம் சாகலாம். அப்படிப்பட்ட இந்த உயிர், ஜீவன், ஆன்மா இது மூணையும் இணைக்கணும். அதனால் சொல்கிறார், ஏழுதளம் புகழ் காவேரி யாழ்வினை சோழ மண்டல மீதேறி மனோகரம் ராசகம்பீர நாடாளும் நாயகா வயலூரான்றான். 6 ஸ்தானம், மூலாதாரம், சுதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இது 6 ஸ்தானத்துக்குள்ள உயிர் இயங்கலாம். ஏழாவது 6 ஸ்தானத்துக்குள்ளே அது உயிர் போய் திருப்பி பழைய இடத்துக்கு வரும்போது 6 ஸ்தானம் போகும்போது ஞானத்தை ஞானியாக இருக்கலாம். 6வது ஸ்தானம் சாதாரணமாக வரும்போது மனிதனாகலாம். ஆனால் சகசிராரம் ஏறி போச்சுன்னு சொன்னால் கடவுள் நிலையை தவிர வேறு நிலை இல்லை. அது 7வது ஸ்தானம். அப்படிப்பட்ட நிலையை நம்ம எட்டணும். அதை இப்போ எட்டணும்னா நம்ம உயிரை பிடிக்கணும். உயிரை பிடிச்சால்தான் அதை அடைய முடியும். அதை அடைஞ்சால்தான் மோட்சம் முக்தி. மோட்சம் முக்தின்றது ஏதோ கடையில் விற்கிற பொருள் இல்லை, அது நமக்குள்ளவே இருக்கிற பொருள். அப்படிப்பட்ட மோட்ச முக்தியை நம்ம அடையணும்னு சொன்னால் நம்ம குரு சொல்லி கொடுத்த அந்த பாதையிலேருந்து விலகக்கூடாது. முதல்ல எந்த மாணவனாக இருந்தால் சீடனாக இருந்தாலும் குரு பேச்சை தட்டக்கூடாது. செத்துப்போன்னு சொன்னால் குரு சொன்னார் நான் செத்து போகிறேன்னு. ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சனுடைய ஒரு கதை சொல்லுவார். ஒரு அம்மா ஒரு மகானுக்கு பால் எடுத்துன்னு போகிறாங்க. டெய்லி பால் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. போகிற வழியில் ஒரு பெரிய ஆறு, அந்த ஆற்றை தாண்டி போய் தான் அந்த அம்மா பால் கொடுத்துட்டு வரணும். ஒரு நாள் பார்த்தா சரியான மழை பெஞ்சு ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போகுது. அப்போ இந்த பால் எடுத்துன்னு போய் அண்ணாண்ட போகிறதுக்கு வழி இல்லை. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணி மேலேயே நடந்து போயிடுறாங்க.
நடந்து போய் இந்த பாலை கொடுக்குறாங்க. இந்த மகான் கேட்குறாரு, எப்படிம்மா வந்த? தண்ணி மேலேயே நடந்து வந்தேன் சார். தண்ணி மேலே நடந்து வந்தேன், அது எப்படி சாத்தியம், அது எப்படி நடக்கிறது, நான் பார்க்குறேன் வரேன் அப்படின்ட்டு மகானும் அவரும் வரார். வந்த உடனே இந்த அம்மா தண்ணி மேலேயே நடந்து போகிறாங்க. அவர் மகானும் காலை வைக்கிறார், உள்ளே போயிட்டார். இதுக்கு காரணம் என்ன? பேசின மகான் உள்ளே போயிட்டாரு, அதை கேட்ட சீடரும் தண்ணி மேலே போகிறாங்க. அந்த சீடருக்கு நம்பிக்கை, குரு சொன்னார் இது நிஜமாக இருக்கும், குரு சொன்னார் இதை செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கையிலே அந்த அம்மா போனாங்க. அந்த நம்பிக்கையை அவங்களை இட்டுன்னு போய் விட்டுருச்சு. இவர் நம்பிக்கையில் அது தண்ணியில் காலை வச்சா உள்ளே போடுமே நினச்சிக்கினே காலை வச்சார், உள்ளே போயிட்டார். அப்போது குருவனுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தையை இருக்கக்கூடாது. சீடர் அவன் தான் உண்மையான சீடர். அப்படிப்பட்ட நிலையை அடையும் போது அவன் எல்லாத்துலேயும் வெற்றியும் அடைவான். அட அந்த ஆளுக்கு வேலை இல்லை, அந்த ஆள் ஏதாவதுனா சொல்லின்னு பாரு, நம்ம அதெல்லாம் செய்ய முடியுமா கேட்க முடியுமான்னு போகும்போது உன்னுடைய வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்க வேண்டியது வந்துடும். அதனால் குரு பேச்சு தட்டக்கூடாது.
குரு வணக்கம் போயிடலாமா? மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடிகள் சரணம் சரணம் சரணம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயா சொல்லுவாங்க, எங்கே போனாலும் அதுவாக மாறிடணும். நாம் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம்னா அந்த இடத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த இடத்துக்கான ஒழுங்கை கண்டிப்பாக நாம் கடைபிடிச்சு தான் ஆகணும். அதுதான் பக்குவம் உள்ளவங்க செய்யக்கூடிய செயல். என்னென்னா, ஐயா சொன்ன மாதிரி எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி நீ மாறிடணும். பெற்றவங்க கிட்ட போனால் பிள்ளையா மாறணும், பொண்டாட்டி கிட்ட போனால் புருஷனாக மாறணும், பிள்ளைங்க கிட்ட போனால் நல்லா அப்பனாக மாறணும். எங்கே எதுவாக போகணுமோ அதுவாக மாறணுவார். அந்த அதுவாக மாறுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுனா எதை சொல்கிறது, அக்ரிணை பொருள் மாதிரி இருக்கும். ஒரு மண் இருக்குது, அந்த மண்ணை எடுத்து எந்த பொருளும் செஞ்சிடவே முடியாது. ஏதாவது ஒரு பொருள் செய்யணும்னா அந்த மண்ணை தண்ணியை ஊற்றி பக்குவப்படுத்தி அடித்து உதச்சி மிதித்து அது ஒரு பக்குவம் வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பொருள் எந்த பொருளை செய்யக்கூடிய நிலைக்கு அது வந்துடும். அந்த ஒரு பக்குவம் தான் அதுவாக மாறுறதுன்னு ஐயா சொன்ன விஷயம். அதுவாக மாறுறது என்னென்னா அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் வரணும். எங்கே எப்படி இருக்கணுன்ற அந்த தெளிவு நமக்கு இருந்துடுச்சுன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் சங்கடங்கள் வராது.
ஏன்னா பெரும்பாலும் நமக்கு எங்கெல்லாம் சங்கடம் வரும் அப்படின்னா 3 விஷயத்துல சங்கடங்கள் வரும். ஆசை, பாசம், காமம். இந்த மூணும் வந்து நம்ம கூட பிறந்தே வந்தது. அதை எப்பவுமே விட்டுட்டு நம்மளால போகவே முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வரும். இந்த 3 பொருளை 2 பொருளை எப்படியாவது தொலைச்சிடலாம். ஆசையும் பாசத்தையும் எங்கேயாவது ஒரு இடத்துல, இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு பாசத்தை காட்டி வளர்க்குறோம். பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நாம் எப்பாடுபட்டாவது அவங்கள காப்பாற்றி கரை சேர்க்கணுமேனு போராடி பண்ணுறோம். எதுக்காக? அவங்க மேலே உள்ள அந்த பாசத்தினால. இந்த பாசத்தினால பண்ணுறோம். ஆனால் என்னைக்காவது அந்த பிள்ளைங்க அந்த நன்றி மறந்து நம்ம முன்னாடி நின்று நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு கேட்கும்போது அன்னைக்கு அவங்க மேலே இப்போ நமக்கு பாசம் வருமா? பாசம் வராது. அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல பாசமும் கட்டாயிடும். ஆசை வயசுல எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற ஆசை வரும். அது இயற்கை, அதை யாரும் தப்புன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஆசைக்காக தான் நம்ம பிறந்தோம். நாம ஒன்றும் மகான் இல்லை, இறைவனால் அருளப்பட்டதில்லை. நம்ம ஒரு சராசரி மனுஷன், 2 பேரோட அம்மா அப்பாவோட ஆசைக்கு அன்புக்காக நம்ம பிறந்தவங்க. அப்போ நமக்கும் அந்த ஆசை இருக்கும். அப்போ ஒரு இளமையில் நமக்கு ஆசை இருக்கும், எல்லாத்தையும் அடையலான்னு. எது வரைக்கும்? ஐயா சொன்ன மாதிரி தான், பாக்கெட்டில் பணமும் உடம்புல பலமும் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம், எல்லாத்தையும் சாதிக்கலான்னு வரும். இது ரெண்டும் ஒடுங்கும் போதே ஆசை வருமா? யாராவது கூப்பிட்டா கூட எப்பா பட்டதே போதும், நான் இங்கேயே உக்காந்து நீ வேணா போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசையும் ஒரு இடத்துல கட்டாயிடும். ஆனால் எவ்வளவுதான் வயசானாலும் முடியாத காலம் வந்தால் கூட நம்மளை விட்டு போகாத ஒரு பொருள் என்னன்னா அது பேர் காமம். ஏன் சாமி அது மட்டும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், அந்த காமம்ன்றது ஒரு பெண்ணுக்குள்ள சுரோனிதமாகவும் ஒரு ஆணுக்குள்ள விந்துவாகவும் நமக்குள்ளே ஊறி இருக்குது. அதே இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் நல்லா பண்ணுறோம் சாமி, நல்லா பண்ணின்னு இருக்கும்போது சில நேரத்தில் எண்ணங்கள் எல்லாம் இது வரைக்கும் நான் எதெல்லாம் நினைக்கக்கூடாதோ அந்த எண்ணங்கள்லாம் எனக்கு ரிப்பீட் ஆகுது சாமி, இது ஏன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஏரி இருக்குது, ஒரு குளம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, நிசப்தமாக இருக்குது. நிசப்தமாக இருக்கும்போது அதில் எந்த விதமான அடையாளம் இல்லாமல் அப்படியே தெளிவாக இருக்கும். நம்ம போகிறோம், நம்ம போய் என்ன பண்ணோம், முதல் முதல்ல ஒரு கல் எடுத்து போனால் சும்மா இருக்க மாட்டோம், அழகாக இருக்குதே பார்த்து ரசிக்காமல் அதில் ஒரு கல் எடுத்து போடுவோம். கல் எடுத்து போட்ட உடனே என்ன ஆகும், அலை அலையா அது வரைக்கும் அமைதியாக இருந்த அந்த ஆறோ இல்லை ஒரு குளமோ ஏரியோ ஒரு அலை கிளம்பும். நம்ம கல்லை போட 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 அந்த அலைகளும் எலும்பின்னு போயிட்டே இருக்கும். ஆக இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம பண்ணக்கூடிய சில பாடங்கள் நம்மளுடைய மூலாதாரத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த விந்து பையிலையும் போய் எதிரொலிக்கும். இந்த காற்று அங்கே போய் எதிரொலிக்கும் போது, அங்கே சலனத்தை உண்டு பண்ணும்போது, இந்த குளத்துல கல் போட்டால் எப்படி அலையெல்லாம் எழும்புதோ அந்த மாதிரி இந்த விந்து பையில் அடிக்கக்கூடிய அந்த காத்தினாலையும் இது வரைக்கும் நமக்கு வராத அல்லது நாம் வரவே கூடாதுன்னு நினைச்ச அந்த காம சிந்தனைகள் எல்லாம் நமக்கு மேலோங்கி வரும். பாடம் பண்ணும்போது ஏன் வருதுன்ற கேள்விக்கு நாம் பண்ணக்கூடிய பாடத்தினால தான் அது வருது. ஏன் சாமி வரணும்? அதெல்லாம் வந்து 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 வெளியேறினால் மட்டும்தான் உள்ள அந்த காமம்ன்ற சிந்தனையே அரும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கடந்து போகணும்னா உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே போகணும். வெளியே போகிறதுக்கு ஒரு வழி தான் இந்த பாடம். அப்போ இந்த பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த தெளிவோடு தான் பாடம் பண்ணணும். இது வருதுன்னா இந்த பாடங்கள் பண்ணால் அதுதான் குரு சம்பாஷணை வேணுன்றது. குருவோட தொடர்பு கொண்டு சாமி இந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் அதை விளக்கம் கேட்கும்போது அதுக்கான விளக்கத்தை அவங்க சொல்லும்போது நமக்கு அது புரிஞ்சிடும். இது எப்படி சாமி கேட்கறது, இது கூச்சமா இல்லையா? குருவுக்கும் சீடனுக்கும் கூச்சம்ன்றது இருக்கக்கூடாது. நாம் இப்போ ஞாயிற்றுக்கிழமான கிளாஸ் எடுக்கிறோம், நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. எதுக்காக நம்ம கிளாஸ் எடுக்கிறோம்னா, பௌர்ணமி நாட்களில் நம்ம கிட்ட டைரெக்டாக வந்து சந்தேகங்களை அவங்களால கேட்க முடியல. அப்போ வாரத்தில் ஒரு நாள் அவங்களுக்குன்னு ஒதுக்கி நாம் அந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நாம் சரி பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்க பாடங்களெல்லாம் சீராக பண்ணுவாங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்தோம் கூச்சப்படுறாங்க சொல்கிறதுக்கு, பாடம் பண்ணுறதுக்கு கூச்சப்படுறாங்க. ஏன் அந்த கூச்சம் வரணும்? ஒரு குருவுக்கும் சீடனுக்குமான தொடர்பு என்னன்னா, அவங்க ரெண்டு பேருமே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை. நான் ஆணாவும் நீங்கள் பெண்ணாக இருக்கும்போது கூச்சம் வரும். ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம்ன்றது வரவே கூடாது. அவர் ஆணு நான் பெண்ணு, நாம் எப்படி அவர்கிட்ட சொல்றது? ஆணுக்கு எனக்கிட்ட சொல்றது ஆணுக்கே கூச்சப்படுறாங்க. அப்போ பெண்களோட நிலை என்ன? அப்போ பாடம் வாங்கினவங்க முதல்ல இந்த பாவனைக்கு முதல்ல வந்துருங்க. நான் ஒரு சீடன் அவ்வளோதான், அவர் குரு அவ்வளோதான், அவர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, நானும் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படின்னு அந்த கூச்சத்தை நீங்கள் விட்டுட்டு சந்தேகங்களை கேட்டு தெளிவடைஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து நீங்கள் பயணத்தை தொடரவே முடியும். சரிங்களா? சந்தேகத்தோட ரொம்ப நாளைக்கு ட்ராவல் பண்ண முடியாது. அது நமக்கு நம்ம நடக்கிற வழியில் போடக்கூடிய முள்ளாவே மாறிடும். இப்போ சந்தேகம் தெளிதல் வந்து சீடனுக்கு கட்டாயம். யாருக்கிட்ட சாமி சந்தேகம் தெளியலாம்? பக்கத்தில் ஒருத்தர் என்னோட கொஞ்சம் பெரிய பாடம் வாங்கியிருக்காரு, அவரை கேட்டுக்கலாமா?
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பாடங்கள் எல்லாருக்கும் ஒரே பாடங்கள் தான் கொடுக்குறோம். ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய வெளித்தன்மை, வெளிப்பாடு, அவுட்புட்டு ஒரே மாதிரி வருமானா ஒரே மாதிரி வராது. ஏன் சாமி வராது? வந்தா என்ன? ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அப்பா மாதிரியே குழந்தை பிறக்குதா? இல்லை அம்மா மாதிரியே குழந்தை பிறக்குதா? அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த குழந்தை பிறந்திருக்குமா? இல்லை. அப்போ அவங்க தான் அதுக்கு சாட்சி. அப்போ அவங்கள மாதிரியெல்லாம் வந்திருக்கணும், வரலையே. வேற யாரோ மாதிரியே வர்றதுக்கு காரணம் என்ன? உள்ளே வந்திருக்கிற பொருள் வேற ஒரு பொருள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் பக்குவன்றது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அப்போது பாடம்ன்றதோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்தாலும் அனுபவங்கள்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அதனால் உங்களுக்குள்ளே நீங்கள் ஷேர் பண்ணிக்கவே கூடாது. ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கே தொந்தரவாக தான் மாறும். உங்கள் முன்னேற்றத்துக்கு அது எந்த வகையிலையும் உதவ போகிறதே கிடையாது. அப்போ பாடம் வாங்கின எல்லாரும் குருவுங்கிட்ட கேட்டு சந்தேகத்தை தெளிஞ்சிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம். சரிங்களா?